அலைமாகடல் நிலம் வானிலுன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்ற பாரதிதாசனின் தமிழ் முழக்க வரிகளுக்கு ஒப்பானவன். இருபத்து ஒன்பது ஆண்டுகளே ஆண்டும் கூட தமிழ் மண்ணின் பெருமையை உலகறியச் செய்த ஒரு ஒப்பற்ற தலைவன். அரசர்களுக்கெல்லாம் அரசன் என்ற புனைப்பெயர் கொண்டு வாழ்ந்தவன். தென்னிந்திய வரலாற்றின் பொற்காலத்தை கொடுத்தவன். தமிழ் கட்டடக்கலைக்கு பெருமை தேடித்தரும் கலை கருவூலத்தை செதுக்கியவன். இவன்தான் அருள்மொழிவர்மன் என்னும் இயற்பெயர் கொண்ட ராஜராஜ சோழன். கல்லணையை கட்டிய கரிகாலனுக்கு பிறகு நலிந்து போன சோழ வம்சம் திரும்பவும் சோழ அரியணையை கைப்பற்றியது விஜயாலய சோழனின் காலத்தில்தான். பல்லவ மன்னன் அபராஜிதவர்மனுக்கு ஆதரவாக விஜயாலய சோழன் போரிட்ட திருப்புறம்பியம் போர்தான் பின்னர் வரப்போகிற சோழ சாம்ராஜ்யத்துக்கே அடித்தளம். அந்த போரில் வெற்றி பெற்ற விஜயாலயனுக்கு உறையூர் தஞ்சையின் நிர்வாக பொறுப்பு பல்லவ மன்னனால் கொடுக்கப்பட்டது. இப்படி ஆரம்பித்த சோழ சிற்றரசு ராஜராஜரின் காலத்தில் தென்னிந்தியா முழுவதுமாக கலிங்கம் வரையிலும் இலங்கை மற்றும் தற்போதைய மாலத்தீவு வரையிலும் பரவி பரவி பேரரசானது. எல்லா அரச வம்சங்களைப் போலவே பல வாரிசு உரிமைகள் பிரச்சனைகளை தாண்டி தனது கைக்கு வந்த சோழ அரசை பேரரசாக்கிய பெருமை அருண்மொழிவர்மனாகிய ராஜராஜனையே சாரும். ராஜராஜனின் முதல் போர் வெற்றி அவர் பதவியேற்று நான்காண்டுகள் கழித்து காந்தலூர் சாலை போரிலிருந்து துவங்குகிறது. தமையன் ஆதித்த கரிகாலனின் கொலையில் சம்பந்தப்பட்ட சதிகாரர்கள் காந்தலூர் சாலையில் ஒரு கடிகையை ஏற்படுத்தி அங்கிருந்து ராஜராஜனுக்கு எதிராக ரகசியமாக படை திரட்டி போர் பயிற்சியும் அளிக்கிறார்கள். இங்கு கடிகை என்பது வேதத்தையும் போர் முறைகளையும் கற்றுக் கொடுக்கும் இடம். இதை முறியடிக்கவே காந்தலூர் சாலை படையெடுப்பு நிகழ்ந்ததாக வரலாற்று புதினங்கள் விவரிக்கின்றன. உண்மையில் சமாதான தூதுக்குச் சென்ற சோழ நாட்டு தூதுவனை குடமலை அரசன் சிறைபிடிக்கிறான். அதில் ஆத்திரமடைந்த ராஜராஜன் குடமலை மீது படையெடுத்து வெல்கிறார். மீதமுள்ள சேர நாட்டையும் கைப்பற்ற கருதி காந்தலூர் சாலை மீது படையெடுத்து வெற்றி கொள்கிறார். இந்த போரில் பாண்டிய மன்னன் அமரபுஜங்களையும் அவர் வெல்கிறார். அமரபுஜங்களை தோற்கடித்ததன் அடையாளமாக பாண்டிய குலாசனி என்ற புதிய விருது பெயர் அவர் மெய்கீர்த்தியில் சேர்கிறது. ஒரு போர் வெற்றிக்கு ஒரு பட்டப்பெயராக அவருக்கு நாற்பது விருது பெயர்கள் உள்ளன. ராஜராஜனுக்கு முன்பு இருமுடி சோழர்கள் இருந்தார்கள். பாண்டியனை ராஜராஜன் வென்ற பிறகு மும்முடி சோழர் என்ற பட்டம் ராஜராஜனுக்கு வழங்கப்பட்டது. கன்னட நாடு, வேங்கை நாடு ஆகியவற்றை வென்றது சோழர் படை.
ராஜராஜனின் பெண்ணான குந்தவையை கீழை சாளுக்கிய மன்னனான சக்திவர்மனின் தம்பி விமலாதித்தனுக்கு மணம் செய்து கொடுத்து கீழை சாளுக்கியம் சோழருக்கு எதிராக திரும்பாமல் பார்த்து கொண்ட ராஜராஜனின் பார்வை மேலை சாளுக்கியம் பக்கம் திரும்பியது. சுமார் ஒன்பது லட்சம் படை வீரர்களோடு மேலை சாளுக்கியத்தின் மீது படையெடுத்து அவர்களை மீண்டும் தலையெடுக்க விடாமல் வென்று அங்கிருந்து ஏராளமான செல்வத்தையும் அடிமை போர் வீரர்களையும் அள்ளிக்கொண்டு தஞ்சை பக்கம் திரும்பியது. இலங்கை மன்னர் ஐந்தாம் மகிந்தனுக்கு எதிராக அங்கு இராணுவ புரட்சி ஏற்பட்டது. அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய பலம் பொருந்திய கடற்படையை பயன்படுத்தி மகிந்தனை வென்று அவன் கட்டுப்பாட்டில் இருந்த அனுராதபுரத்தை அழித்தொழித்து பொலனறுவையை தலைமையகமாக மாற்றி அதற்கு ஜனநாத மங்கலம் என்று புது பெயரையும் சூட்டி தன் புலிக்கொடியை நட்டு பறக்க விட்டார். இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக அங்கு ஒரு சிவாலயத்தை நிறுவினார். மேலை சாளுக்கியத்தை வென்ற பிறகு கலிங்கத்து சிற்றரசர்கள் சோழருக்கு எதிராக கிளம்பினர். அவர்களை அடக்க ராஜேந்திர சோழனின் தலைமையில் சென்ற படை மகேந்திரகிரி அரசனை கொன்று அங்கு இரண்டு வெற்றி தூண்களை நாட்டினார். அப்போதைய முன்னீர் பழந்தீவிற்கும் இப்போதைய மாலத்தீவிற்கும் இடையில் நடந்ததுதான் ராஜராஜனின் ஆட்சியில் நிகழ்ந்த இறுதிப் போர். நாகப்பட்டினத்தில் இருந்து கிளம்பிய கடற்படை மாலத்தீவை சுற்றி வளைத்து அங்கிருந்த மன்னர்களை வென்று அங்கும் தன் புலிக்கொடியை பறக்க விட்டது. இத்தனை போர்களும் நாடு பிடிக்கும் வெறியில் செய்யப்பட்டவை அல்ல. இவர்களை விட்டு வைத்தால் நாளை அவர்கள் சோழ பேரரசுக்கு பெரும் தலைவலியாக வந்து சேருவார்கள் என்பது ஒன்று. மற்றொன்று, கடல் வழி வாணிகம் சிறக்க அங்கெல்லாம் சோழ பேரரசு இருந்தாக வேண்டிய சூழல். இதை திறம்படச் செய்து ஒரு சிறந்த பேரரசர் என்பதை வரலாற்றில் நிலைநிறுத்திக் கொண்டார் ராஜராஜன். ராஜராஜனின் பெயரை இந்த உலகம் உள்ளளவும் சொல்லும் ஒரு கலை படைப்பு தஞ்சை பெருவுடையார் கோவில். மிகப்பெரிய லிங்கம், அதற்கு தகுந்த ஆவுடையார், மிகப்பெரிய நந்தி, எண்பது டன் எடையுள்ள விமானம் என எல்லாமே பெரிதுதான் இங்கே. காஞ்சியில் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட கைலாசநாதர் கோவிலை கண்டு வியந்த ராஜராஜன் தஞ்சையில் இப்படியொரு சிவாலயம் எழுப்ப வேண்டும் என்று பெருங்கனவு கண்டார். அதன் விளைவே தஞ்சை பெருவுடையார் கோவில். மேலை சாளுக்கியத்திலிருந்தும் மற்றும் பல போர்களிலிருந்தும் அள்ளி வந்த பெருஞ்செல்வத்தை கொண்டும் அங்கிருந்து அழைத்து வந்த போர் கைதிகளின் ஆள் பலத்தை கொண்டும் இக்கனவை அவர் நிறைவேற்றினார். தஞ்சை பகுதி முழுதுமே சமவெளி, மருந்துக்கும் மலைகள் கிடையாது. தேவையான அத்தனை கற்களையும் திருச்சி நார்த்தாமலை, திருவக்கரை பகுதிகளில் இருந்து கொணர்ந்து இந்த மகாமேருவை தஞ்சையில் நிறுவினார். கோயில் கட்டுமானத்தில் செங்கல் இல்லை, மரம் இல்லை, எல்லாமே கருங்கல். இத்தகைய பொறியியல் திறம்பெற்ற தச்சர்கள் அன்றைய தமிழகத்தில் இருந்திருக்கிறார்கள். தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய தலைமைச் சிற்பி குஞ்சரமல்ல பெருந்தச்சன். தஞ்சை பெரிய கோவில் கட்டுமானம் பற்றிய ஒவ்வொரு செய்தியும் கல்வெட்டுகளாக பதிக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரமுடையார்க்கு தான் கொடுத்தனவும் அக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும் மற்றும் கொடுத்தார் கொடுத்தனவும் என்கிற கல்வெட்டு மிக பிரசித்தி பெற்றது. ஆடல் மகளிர், ஓதுவார், தலைக்கோழிகள், நட்டுவனார், சிற்பிகள், அவர்களின் சலவை தொழிலாளர்கள், முடிதிருத்தும் கலைஞர்கள், சிற்பிகளுக்கு வெற்றிலை மடித்து கொடுத்தவர் வரை கல்வெட்டில் இடம்பெற்றுள்ளது. அந்த மாபெரும் பணியின் பெருமையை தான் மட்டுமாக எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை அந்த மாமன்னர். கல்லணையை கட்டிய கரிகாலனின் வழித்தோன்றல் என்பதை சோழ நாட்டில் தான் மேற்கொண்ட நீர் மேலாண்மை மூலம் தெரியப்படுத்துகிறார். நீர் பங்கீடு, நீர்நிலைகளை உருவாக்குதல், தூர்வாரி பராமரித்தல் ஆகியவற்றை செய்ய நீர் வாரியம் அமைத்தது, பராமரித்தது அந்தந்த கிராம சபைகள்தான். சென்னைக்கு நீர் கொடுக்கும் வீராணம் சோழர் காலத்தில்தான் அமைக்கப்பட்டது. காவிரியின் கிளையாறுகள் மற்றும் இந்த ஏரிகளை தஞ்சையை நெற்களஞ்சியமாக்கியதற்கும் சோழவளநாடு சோறுடைத்து என்ற பெருமை ஏற்படுவதற்கும் காரணம். ஆட்சி நிர்வாகத்தில் தன்னுடைய மூதாதையர் கொண்டு வந்த குடவோலை முறையினையே சீர்திருத்தி மறு உருவாக்கம் செய்து அமல்படுத்தியிருந்தார். உழுபவருக்கு நிலம் சொந்தம். உழுபவர் உழும் காலங்களில் மட்டும் அரசாங்கத்துக்கு வரி செலுத்த வேண்டும். உழவுக்கு நிலத்தை பயன்படுத்தாத காலங்களில் வரி தேவையில்லை என்பது போன்ற பல திட்டங்களை இவர் உருவாக்கியிருந்தார். தமிழ் வாழும் காலம் தொட்டும் ராஜராஜனின் பெயரும் புகழும் வாழும் நிலைக்கும்.